தையிட்டி விகாரை தொடர்பில் அர்ச்சுனா எம்பியின் கருத்துக்கு எதிர்ப்பு. வடக்கு வைத்தியசாலைகளில் தொடரும் மருத்துவ கொலைகள், சுகாதார அமைச்சை நோக்கி அர்ச்சுனா சரமாரி கேள்வி. அனுரவும் சிஐடியினரும் முட்டாள்கள், சீரும் பிள்ளையான். படையினரை கொண்டு சபையிலிருந்து வெளியேற்றுவேன், அர்ச்சுனாவை எச்சரித்த பிரதி சபாநாயகர். புங்குடுதீவு வித்யா படுகொலை வழக்கில் புதிய திருப்பம். விளையாட்டுப் போட்டிகளில் திருநங்கைகள் பங்கேற்க தடை, உத்தரவில் கையெழுத்திட்டார் டொனால்டு ட்ரம்ப். தையிட்டி விகாரையை இடித்து அகற்றாமல் அந்த காணியின் உரிமையாளர்களுக்கு மாற்றுக் காணி வழங்கப்பட வேண்டும் என நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா தெரிவித்த கருத்துக்கு வடமாகாண காணி உரிமைக்கான மக்கள் இயக்கத்தின் தலைவர் முரளிதரன் எதிர்ப்பை வெளியிட்டுள்ளார். அண்மையில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் இடம்பெற்ற யாழ் மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டத்தில் தையிட்டி விகாரை தொடர்பில் கவனம் செலுத்தப்பட்டிருந்தது. இந்த கூட்டத்தில் கருத்துரைத்த நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா மத நல்லிணக்கத்தின் அடிப்படையில் தையிட்டி விகாரையை இடிக்க முடியாது என தெரிவித்திருந்தார். அத்துடன் அந்த கருத்தை நேற்று நடைபெற்ற நாடாளுமன்ற அமர்விலும் அவர் குறிப்பிட்டிருந்தார். இந்த நிலையில் நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனாவின் கருத்துக்கு எதிர்ப்பை வெளியிட்டுள்ள வடமாகாண காணி உரிமைக்கான மக்கள் இயக்கத் தலைவர் முரளிதரன் வடமாகாணத்தில் நிலவும் காணி பிரச்சினை தொடர்பில் அவர் அறிந்திருக்க வேண்டும் எனவும் தெரிவித்துள்ளார். வடக்கு வைத்தியசாலைகளில் தொடர்ந்து இடம்பெறும் மரணங்கள் தொடர்பில் இதுவரையில் சுகாதார அமைச்சு எந்தவித முறையான நடவடிக்கைகளும் எடுக்கவில்லை என நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் தெரிவித்துள்ளார். குறித்த விடயத்தை நேற்றைய தினம் நாடாளுமன்ற அமர்வில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போது அவர் குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், மன்னார் வைத்தியசாலையில் உயிரிழந்த சிந்துஜா தொடர்பில் கேள்வி எழுப்பியதற்காக நான் சிறையில் அடைக்கப்பட்டேன். என் மீது வழக்கு தொடரப்பட்டது. ஆனால் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளையோ அல்லது வைத்தியர் மற்றும் தாதியர்களையோ அரசாங்கமும் சுகாதார அமைச்சும் ஒரு கேள்விக்கும் உட்படுத்தவில்லை. இன்று வரையிலும் அது குறித்து எந்த நடவடிக்கையும் முறையாக எடுக்கப்படவில்லை. தற்போது அந்த குழந்தை தாயும் தந்தையும் இல்லாமல் நிற்கின்றது. அதேபோலதான் கிளிநொச்சி வைத்தியசாலையிலும் ஒரு சிசு உயிரிழந்தது. ஆனால் அது தொடர்பிலும் சுகாதார அமைச்சு எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை. சுகாதார அமைச்சுக்கு நன்றாக தெரியும், யாழ் போதனா வைத்தியசாலை என்பது வடக்குக்கு மட்டுமல்ல தெற்குக்குமே ஒரு பிரதான வைத்தியசாலை. இது தொடர்பில் நான் ஜனாதிபதி வரை எனது கருத்தை கொண்டு சென்றிருக்கின்றேன். எனது தந்தை முதல் இன்று வரை எமது எத்தனையோ மக்கள் வைத்தியசாலையிலிருந்து காணாமலாக்கப்பட்டு வந்துள்ளனர். எப்போதும் இது தொடர்பில் அரசாங்கம் சரியான நடவடிக்கை எடுக்கவில்லை. முள்ளிவாய்க்காலில் படுகொலை நடக்கவில்லை என தெரிவித்துள்ளவர்களை பார்த்து கேட்கின்றேன். தற்போது அதே நிலை வைத்தியசாலைகளில் தொடர்வது உங்களுக்கு தெரியவில்லையா? கேட்டாலும் எந்தவொரு நடவடிக்கையும் எடுக்கப்படும் என்பதில் யாழ் தமிழனாக எனக்கு எந்தவொரு நம்பிக்கையும் இல்லை. தற்போது கூட யாழ் சாவகச்சேரி வைத்தியசாலையிலிருந்து ஒரு சிங்கள தாதியர் அவசரமாக தெற்குக்கு இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளார். இது தொடர்பில் நான் கேள்வி எழுப்பினால் நான் இனம் மற்றும் மதம் என கதைப்பதாக தெரிவிக்கின்றனர் என அவர் கடுமையாக சாடியுள்ளார்.
ஜனாதிபதியும் சிஐடியினரும் முட்டாள்கள் என கிழக்கு மாகாண முன்னாள் முதலமைச்சர் சிவனேசதுரை சந்திரகாந்தன் கடுமையாக சாடியுள்ளார். அத்துடன் உயிருக்கு அச்சுறுத்தல் இருப்பதாக கூறி வெளிநாட்டில் நிரந்தர வதிவிட உரிமை கோரும் மௌலானா ஆதாரமற்ற குற்றச்சாட்டுகளை சுமத்துகிறார் என்றும் பிள்ளையான் தெரிவித்துள்ளார். ஊடகம் ஒன்றில் எழுப்பப்பட்ட கேள்விக்கு பதிலளிக்கும் போது பிள்ளையான் இதனை குறிப்பிட்டுள்ளார். மேலும் அவர் கருத்து தெரிவிக்கையில், உயிர் அச்சுறுத்தல் என தெரிவித்து வெளிநாட்டில் நிரந்தர வதிவிடத்தை பெறும் முயற்சிகளில் ஈடுபட்டுள்ள அசாத் மௌலானா ஆதாரமற்ற குற்றச்சாட்டுகளை முன்வைக்கின்றார். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் ஆறு வருடங்களுக்கு முன்னர் இடம்பெற்றது. ஏன் அவர் அந்த வேளை அது குறித்த விவரங்களை அம்பலப்படுத்தாமல் நான்கு வருடங்கள் காத்திருந்து பின்னர் ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவைக்கும் சேனல் போவுக்கும் சென்றார். தற்போதைய பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் ரவி செனவிரத்ன உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் இடம்பெற்ற வேளை சிஐடியின் தலைவராக பணியாற்றினார். ஜனாதிபதியும் சிஐடியினரும் முட்டாள்கள். அவர்களுக்கு ஆயுதங்களை கைவிட்டவர்களுக்கும் I S மற்றும் முஸ்லிம் தீவிரவாதிகளின் நடவடிக்கைகளுக்கும் இடையிலான வித்தியாசத்தை புரிந்து கொள்ள முடியாதா? நான் ஆயுத போராட்டத்தை விரும்பாததால் அரசியல் நீரோட்டத்தில் இணைந்து முதலமைச்சரானேன். இரண்டாயிரத்து பதினைந்து முதல் இரண்டாயிரத்து இருபது வரை சிறையில் இருந்த ஒருவரால் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் போன்ற பேரழிவு தாக்குதலை எவ்வாறு திட்டமிட முடியும்? அசாத் மௌலானாவை நாட்டுக்கு மீண்டும் அழைப்பதற்கான முயற்சிகளில் அரசாங்கம் ஈடுபட்டுள்ளமை சிறந்த விடயம். நான் சிஐடியினருக்கு ஒத்துழைப்பு வழங்கி போலியான கட்டுக்கதைகளை உருவாக்கியமைக்காக அசாத் மௌலானாவை கைது செய்ய உதவுவேன் எனவும் தெரிவித்துள்ளார். படையினரை கொண்டு சபையிலிருந்து வெளியேற்றுவேன் என நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனாவை பிரதி சபாநாயகர் ரிஸ்வி சாலி எச்சரிக்கை விடுத்துள்ளார். நாடாளுமன்றத்தில் இன்றைய அமர்வில் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச லசந்த விக்ரமதுங்கவின் கொலை வழக்கு குறித்து உரையாற்றினார். இதன்போது லசந்த விக்ரமதுங்க தொடர்பில் உரையாற்றப் போவது குறித்து சஜித் பிரேமதாச முன்னரே அறிவிக்கவில்லை என ரிஸ்வி சாலி கூறினார். இதனையடுத்து நான் பேசும்போது நடுவில் வர வேண்டாம் என பிரதி சபாநாயகரை சஜித் எச்சரித்திருந்தார். உடனே எழுந்த சபை முதல்வர் பிமல் ரத்நாயக்க சண்டியர்கள் நாடாளுமன்றத்துக்கு வந்துள்ளதாக தெரிவித்தார். அத்துடன் பிரதி சபாநாயகரை அவமதித்தமைக்காக சஜித் மன்னிப்பு கோர வேண்டும் அல்லது பதவி விலக வேண்டும் என குறிப்பிட்டுள்ளார். மேலும் அர்ச்சுனா நேற்றைய தினம் சபாநாயகரை ஷேம் என்ற வார்த்தையை உபயோகித்து அவமதித்ததாகவும் தயாசிரி ஜெயசேகர ஆளும் கட்சி உறுப்பினர் மீது தவறான வார்த்தையை உபயோகித்ததாகவும் பிமல் சுட்டிக்காட்டினார். இதனையடுத்து சபையில் சிறிது நேரம் சலசலப்பு ஏற்பட்டது. இதற்கிடையில் அர்ச்சுனா சபையில் வாதத்தில் ஈடுபட்டார். இதற்கு பதிலளித்த பிரதி சபாநாயகர், நீங்கள் ஆசனத்தில் அமரவில்லை என்றால் படையினரின் உதவியுடன் உங்களை நாடாளுமன்றத்திலிருந்து வெளியேற்றுவேன் என அர்ச்சுனாவை எச்சரித்தார். மேலும் நீங்கள் சபாநாயகரை அவமதித்துள்ளீர்கள். அப்போது சபாநாயகர் ஆசனத்தில் நான் இருந்திருந்தால் நிச்சயம் உங்கள் மீது நடவடிக்கை எடுத்திருப்பேன் என்று தெரிவித்துள்ளார். இதேவேளை தொடர்ந்து உரையாற்றிய சஜித் பிரேமதாச தான் நடுவில் வர வேண்டாம் என கூறிய வார்த்தைகளை திரும்பப் பெறுவதாக குறிப்பிட்டதை அடுத்து சபை அமைதி நிலைக்கு வந்தது.
கடந்த இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு யாழ்ப்பாணத்தில் பாடசாலை மாணவி சிவலோகநாதன் வித்யா படுகொலை செய்யப்பட்டு பெரும் பரபரப்பை ஏற்படுத்திய வழக்கில் மரண தண்டனை விதிக்கப்பட்ட பிரதிவாதிகளால் மரண தண்டனைக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்ட மேன்முறையீட்டு மனுக்களை விசாரணைக்கு எடுத்துக்கொள்ள உயர்நீதிமன்றம் திகதி நிர்ணயித்துள்ளது. குறித்த மேன்முறையீட்டு மனுக்கள் இன்று நீதிபதிகள் பிரீத்தி பத்மன் சூரசேன, ஜனக் டி சில்வா மற்றும் சம்பத் அபயகோன் ஆகியோர் அடங்கிய உயர்நீதிமன்ற அமர்வு முன் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டன. சட்டமா அதிபரின் சார்பில் முன்னிலையான அரசு சட்டத்தரணி நீதிமன்றத்தின் முன் விடயங்களை முன்வைத்து குறித்த மேன்முறையீட்டு மனுக்களை விசாரணைக்கு எடுத்துக்கொள்ள திகதியை நிர்ணயிக்குமாறு கோரினார். அதன்படி மூவரடங்கிய நீதிபதிகள் குழாம் சம்பந்தப்பட்ட மேன்முறையீட்டு மனுக்களை ஆகஸ்ட் இருபத்தைந்தாம் தேதி விசாரணைக்கு எடுத்துக்கொள்ள உத்தரவிட்டது. இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு யாழ்ப்பாணத்தில் சிவலோகநாதன் வித்யா என்ற பாடசாலை மாணவி கடத்தப்பட்டு வன்கொடுமை செய்யப்பட்டு கொலை செய்யப்பட்ட வழக்கில் குற்றவாளிகளாக அறிவிக்கப்பட்ட ஏழு பேருக்கு யாழ்ப்பாண மேல் நீதிமன்றத்தின் மூவரடங்கிய நீதிபதிகள் அமர்வு மரண தண்டனை விதித்தது. மேற்படி மூவரடங்கிய நீதிபதிகள் குழாம் தங்களுக்கு தண்டனை விதித்த விதம் சட்டத்துக்கு முரணானது என்றும், எனவே மேல் நீதிமன்ற தீர்ப்பை ரத்து செய்து அனைத்து குற்றச்சாட்டுகளிலிருந்தும் தங்களை விடுவிக்க வேண்டும் என்றும் கூறி பிரதிவாதிகள் இந்த மேன்முறையீட்டு மனுக்களை தாக்கல் செய்துள்ளனர். திருநங்கைகளாக மாறியவர்கள் பெண்களுக்கான விளையாட்டுப் போட்டிகளில் கலந்து கொள்ள தடை விதிக்கும் நிர்வாக உத்தரவில் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் கையெழுத்திட்டதாக வெளிநாட்டு தகவல்கள் தெரிவிக்கின்றன. பிறப்பால் ஆணாக இருந்து திருநங்கைகளாக மாறியவர்கள் பெண்கள் அல்லது சிறுமிகளுக்கான விளையாட்டுப் போட்டிகளில் வீராங்கனைகளாக பங்கேற்பதை தடை செய்யும் நிர்வாக உத்தரவில் நேற்று ட்ரம்ப் கையெழுத்திட்டார். அமெரிக்க ஜனாதிபதியாக டொனால்டு ட்ரம்ப் பதவியேற்ற பின் பல்வேறு உத்தரவுகளை பிறப்பித்து வரும் நிலையில் ஏற்கனவே மாற்று பாலினத்தவர்களுக்கான பல்வேறு உரிமைகள் பறிக்கப்பட்டுவிட்டதாக தெரிவிக்கப்படும் நிலையில் தற்போது திருநங்கைகள் விளையாட்டுப் போட்டிகளில் பங்கேற்பதற்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. அந்த வகையில் அமெரிக்காவில் ஆண் மற்றும் பெண் என இரண்டு பாலினங்கள் மட்டுமே உத்தியோகபூர்வமானது என்ற உத்தரவும் ட்ரம்பினால் பிறப்பிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.